நீயே அது. சாந்தோக்ய உபநிடதம் ஆறாம் அத்தியாயம். வாசிப்பவர் மனோபாரதி விக்னேஸ்வர். ஓம். அருணனின் பேரன் சுவேதகேது என்றொருவன் இருந்தான். அவன் தந்தை uddalaga ஆருணி அவனிடம் சொன்னார், சுவேதகேது, பிரம்மச்சாரியாய் வாழ்ந்து கற்றிடு. அன்பு மகனே, நம் குடும்பத்தில் படிக்காமல் பெயரளவுக்கு பிராமணனாக எவரும் இருந்ததில்லை. பன்னிரண்டு வயதில் போனவன் வேதங்கள் அனைத்தும் கற்று இருபத்தி நான்கு வயதில் திரும்பி வந்தான். சுய பெருமிதத்துடன் தன்னை நன்கு கற்றவனாக எண்ணிக்கொண்டு இறுக்கத்துடன் இருந்தான். தந்தை கேட்டார், அன்பு மகனே சுவேதகேது, சுய பெருமிதத்துடன் நன்கு கற்றவனாக எண்ணிக்கொண்டு இறுக்கத்துடன் நீ இருப்பதை காண்கிறேன். கேளாததை கேட்கச் செய்வதும் உணராததை உணரச் செய்வதும் அறியாததை அறியச் செய்வதுமான அந்த உபதேசத்தை கேட்டுக் கற்று வந்தாயா? போற்றுதற்குரியவரே, என்ன உபதேசம் அது? அன்பு மகனே, ஒரு மண்கட்டியினால் மண்ணாலானவை அனைத்தும் அறியப்படுகின்றன. மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. மண் மட்டுமே சத்தியம். அன்பு மகனே, ஒரு பொன்மணியால் பொன்னாலானவை அனைத்தும் அறியப்படுகின்றன. மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. பொன் மட்டுமே சத்தியம். அன்பு மகனே, ஒரு இரும்பு நகவெட்டியால் இரும்பாலானவை அனைத்தும் அறியப்படுகின்றன. மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. இரும்பு மட்டுமே சத்தியம். இதுவே அந்த உபதேசம். அன்பு மகன் கூறினான், போற்றுதலுக்குரிய அந்த ஆசிரியர்கள் இதனை அறிந்திருக்கவில்லை போலும். அறிந்திருந்தால் அதை எப்படி எனக்குச் சொல்லாமல் இருந்திருப்பார்கள்? போற்றுதலுக்குரியவரே, நீங்களே எனக்கு அதனை கூறுங்கள். அப்படியே ஆகட்டும் என்றார் அவர். அன்பு மகனே, ஆதியில் சத் ஒன்று மட்டுமே இருந்தது, இரண்டற்று. ஆதியில் அசத் ஒன்று மட்டுமே இருந்தது, இரண்டற்று என்பார் சிலர். அந்த அசத்திலிருந்து சத் தோன்றியது. அது எப்படி அசத்திலிருந்து சத் தோன்றும் அன்பு மகனே? அவர் கூறினார், ஆதியில் சத் ஒன்று மட்டுமே இருந்தது, இரண்டற்று. அது எண்ணியது, நான் பலவாகுக, நான் வளர்க. அது அக்னியை படைத்தது. அந்த அக்னி எண்ணியது, நான் பலவாகுக, நான் வளர்க. அது நீரை படைத்தது. எனவே மனிதன் உலர்கையிலும் வியர்க்கையிலும் அந்த நெருப்பே நீராகப் பிறக்கிறது. அந்த நீர் எண்ணியது, நான் பலவாகுக, நான் வளர்க. அது அன்னத்தை படைத்தது. எனவே மழை பொழிகையில் அன்னம் நிறைகிறது. நீரிலிருந்தே உணவாகும் அன்னம் பிறக்கிறது.
இந்த மந்திரங்கள் அனைத்திலும் அன்னம் என்பது அன்னத்தை விளைவிக்கும் பூமி தத்துவத்தை குறிக்கும். அனைத்து உயிர்களுக்கும் பிறப்பிடங்கள் மூன்றேதான். முட்டையிலிருந்து பிறப்பவை, உயிரிலிருந்து பிறப்பவை, விதையிலிருந்து முளைத்தெழுபவை. அந்த தெய்வம் எண்ணியது, நல்லது, இந்த மூன்று தெய்வங்களிலும் நெருப்பு, நீர், பூமி ஜீவாத்மாவாக உட்புகுந்து பெயர்களாகவும் உருவங்களாகவும் நாமரூபங்கள் பிரிந்து வெளிப்படுவேன். இவை ஒவ்வொன்றையும் மூன்றாக்குவேன். இவ்விதம் எண்ணி அந்த தெய்வம் இந்த மூன்று தெய்வங்களிலும் ஜீவாத்மாவாக உட்புகுந்து பெயர்களாகவும் உருவங்களாகவும் பிரிந்து வெளிப்பட்டது. அவை ஒவ்வொன்றையும் மூன்றாக்கியது. அன்பு மகனே, இந்த மூன்று தெய்வங்களும் எப்படி மூன்று மூன்றாக ஆயின என்பதை என்னிடமிருந்து அறிவாய். அக்னியின் செஞ்சுடர் அது நெருப்பின் வண்ணம், வெண்மை நீருடையது, கருமை பூமியினுடையது. இவ்விதம் மறைந்தது அக்னியின் அக்னித்துவம். மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. மூன்று வண்ணங்கள் மட்டுமே சத்தியம். சூரியனின் செம்மை அது நெருப்பின் வண்ணம், வெண்மை நீருடையது, கருமை பூமியினுடையது. இவ்விதம் மறைந்தது சூரியனின் சூரியத்துவம். மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. மூன்று வண்ணங்கள் மட்டுமே சத்தியம். நிலவின் செம்மை அது நெருப்பின் வண்ணம், வெண்மை நீருடையது, கருமை பூமியினுடையது. இவ்விதம் மறைந்தது சந்திரனின் சந்திரத்துவம். மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. மூன்று வண்ணங்கள் மட்டுமே சத்தியம். மின்னலின் செம்மை அது நெருப்பின் வண்ணம், வெண்மை நீருடையது, கருமை பூமியினுடையது. இவ்விதம் மறைந்தது மின்னலின் மின்னல் துவம். மாறுதல்கள் அனைத்தும் சொற்கள் தெரிக்கும் வெறும் பெயர்களே. மூன்று வண்ணங்கள் மட்டுமே சத்தியம். முன்னாளில் இதனை அறிந்திருந்த இல்ல இல்லறத்தரான பெரியோரும் வேதஞானியரான பெரியோரும் கூறினர். இனியாம் கேட்காதது எண்ணாதது அறியாதது ஒன்று உள்ளதென யாரும் சொல்ல மாட்டார்கள். இவற்றின் மூன்று தெய்வங்கள் மூலம் அவர்கள் அனைத்தையும் அறிந்தனர். செம்மையின் தோற்றங்கள் அனைத்தும் நெருப்பென அறிந்தனர். வெண்மையின் தோற்றங்கள் அனைத்தும் நீரென அறிந்தனர். கருமையின் தோற்றங்கள் அனைத்தும் பூமியென அறிந்தனர். அறியாத தோற்றங்கள் அனைத்தும் இதே தெய்வங்களின் சேர்க்கைகள் என அறிந்தனர். அன்பு மகனே, மனிதரிடத்தில் எவ்வாறு இம்மூன்று தெய்வங்களும் மூவடிவாகின்றன என்பதை இப்போது அறிவாய். உண்ணும் அன்னம் மூன்றாய் பிரிகிறது. அதன் பருண்மை மலமாகிறது. அதன் நடுவுரு ஊனுடம்பாகிறது. நுண்மை மனமாகிறது.
உண்ணும் நீர் மூன்றாய் பிரிகிறது. அதன் பருண்மை மூத்திரமாகிறது. அதன் நடுவுறு உதிரமாகிறது. நுண்மை பிராணனாகிறது. உண்ணும் நெருப்பு மூன்றாய் பிரிகிறது. அதன் பருண்மை எலும்பாகிறது. அதன் நடுவுறு மஜ்ஜையாகிறது. நுண்மை வாக்காகிறது. அன்பு மகனே, அன்னத்தாலானது மனம், நீராலானது பிராணன், நெருப்பாலானது வாக்கு. மேலும் விளக்கங்கள் போற்றுதலுக்குரியவரே. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, தயிர் கடையும் போது அதன் நுண்மை மேலெழுகிறது, அது நெய்யாகிறது. அதுபோலவே அன்பு மகனே, உண்ணும் அன்னத்தின் நுண்மை மேலெழுகிறது, அது மனமாகிறது. அன்பு மகனே, பருகும் நீரின் நுண்மை மேலெழுகிறது, அது பிராணனாகிறது. அன்பு மகனே, உண்ணும் நெருப்பின் நுண்மை மேலெழுகிறது, அது வாக்காகிறது. ஆகவே அன்பு மகனே, அன்னத்தாலானது மனம், நீராலானது பிராணன், நெருப்பாலானது வாக்கு. மேலும் விளக்கங்கள் போற்றுதலுக்குரியவரே. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, பதினாறு கலைகள் கொண்டவன் மனிதன். நீ பதினைந்து நாட்கள் உண்ணாமல் இரு. நீர் மட்டும் எவ்வளவு வேண்டுமானாலும் பருகிடு. நீராலானது பிராணன். எனவே நீர் குடித்துக் கொண்டிருக்கும் வரை பிராணன் அறுபடுவதில்லை. சுவேதகேது பதினைந்து நாட்கள் உண்ணவில்லை. பிறகு அவரிடம் வந்து கேட்டான், என்ன சொல்வது ஐயா? ருக் யஜூர் சாமவேத மந்திரங்களைச் சொல் அன்பு மகனே. அவை எதுவும் மனதில் எழவில்லை ஐயா. அவர் சொன்னார், எரியும் பெருநெருப்பில் விட்டில் பூச்சி அளவுள்ள ஒரே ஒரு கங்கு மட்டும் எஞ்சியிருந்தால் இதற்கு மேல் அது எரியாது. அன்பு மகனே, உனது பதினாறு கலைகளில் ஒரு கலை மட்டுமே உன்னிடம் எஞ்சியுள்ளது. அதனால் வேதங்கள் உனக்கு நினைவு வரவில்லை. போ, உணவு உண், பிறகு நான் சொல்வது புரியும். அவன் உண்டான். பிறகு அவரிடம் சென்றான். அவர் கேட்டதனைத்திற்கும் அவன் விடையளித்தான். அவர் சொன்னார், எரியும் பெருநெருப்பில் விட்டில் பூச்சி அளவுள்ள ஒரே ஒரு கங்கு மட்டும் எஞ்சியிருந்தாலும் உலர்ந்த புல்லை போட்டு அதை முன்பை விடவும் பெரிதாக சுடர்ந்தெரியச் செய்யலாம். அதே போன்று உனது பதினாறு கலைகளில் ஒரே ஒரு கலை மட்டும் எஞ்சியிருந்தது. அன்னம் அதை சுடர்ந்தெரியச் செய்தது. அதனால் வேதங்களை இப்போது நீ உணர்கிறாய். ஆகவே அன்பு மகனே, அன்னத்தாலானது மனம், நீராலானது பிராணன், நெருப்பாலானது வாக்கு. அவர் கூறியதனைத்தும் அவன் அறிந்தவனானான். ஆம், அறிந்தவனானான். uddalaga ஆருணி தன் மகன் சுவேதகேதுவிடம் கூறினார், அன்பு மகனே, உறக்கத்தின் ஸ்வப்னம் உண்மை இயல்பை அறிந்து கொள். மனிதன் உறங்கும்போது அவன் சத்துடன் ஒன்றுபடுகிறான், தனது உண்மை இயல்பை அடைகிறான். அவன் உறங்குகிறான், ஸ்வப்தி என்கிறார்கள். ஏனென்றால் அவன் தன் சுயமான தன்மைக்கு ஸ்வம் சென்றுவிட்டான். அபீத.
கயிற்றில் கட்டப்பட்ட பறவை திசை திசையாகப் பறந்தும் இடம் காணாமல் கடைசியில் கட்டப்பட்ட இடத்தையே வந்தடைகிறது. அதுபோல அன்பு மகனே, மனம் திசை திசையாய் பறந்தும் இடம் காணாமல் கடைசியில் பிராணனிடம் வந்தடைகிறது. ஏனெனில் அன்பு மகனே, மனம் பிராணனில் கட்டப்பட்டிருக்கிறது. அன்பு மகனே, பசிதாகத்தின் உண்மை இயல்பை அறிந்து கொள். மனிதனுக்கு பசி எடுக்கையில் அவன் உண்பதை நீர் இட்டுச் செல்கிறது. பசுக்களை இட்டுச் செல்பவனையும் குதிரைகளை இட்டுச் செல்பவனையும் மனிதர்களை வழிநடத்துபவனையும் நாம் குறிப்பது போல உணவை வழிநடத்துபவனாக நீரை குறிக்கிறோம். அன்பு மகனே, இவ்வாறு இந்த குருத்து உடல் வளர்கிறது. வேறின்றி இது வளர முடியாது என்பதை அறிந்து கொள். அன்னத்தில் பூமியிலன்றி அந்த வேர் எங்கு இருக்க முடியும்? அதே போல அன்பு மகனே, அன்னம் குருத்து, அதன் வேரை தேடிச் செல், அது நீர். நீர் குருத்து, அதன் வேரை தேடிச் செல், அது நெருப்பு. நெருப்பு குருத்து, அதன் வேரை தேடிச் செல், அது சத். இந்த அனைத்துயிர்களுக்கும் வேர் சத். அவற்றின் வசிப்பிடம் சத். அவை நிலை பெற்றுள்ளதும் சத்திலேயே. மேலும் மனிதனுக்கு தாகமெடுக்கையில் அவன் குடிப்பதை நெருப்பு இட்டுச் செல்கிறது. பசுக்களை இட்டுச் செல்பவனையும் குதிரைகளை இட்டுச் செல்பவனையும் மனிதர்களை வழிநடத்துபவனையும் நாம் குறிப்பது போல நீரை வழிநடத்துபவனாகிய நெருப்பை குறிக்கிறோம். இவ்வாறு இந்த குருத்து உடல் வளர்கிறது. வேறின்றி இது வளர முடியாது என்பதை அறிந்து கொள். நீரிலன்றி அந்த வேர் எங்கு இருக்க முடியும்? அதுபோல அன்பு மகனே, நீர் குருத்து, அதன் வேரை தேடிச் செல், அது நெருப்பு. நெருப்பு குருத்து, அதன் வேரை தேடிச் செல், அது சத். ஆம் அன்பு மகனே, இந்த அனைத்துயிர்களுக்கும் வேர் சத், அவற்றின் வசிப்பிடம் சத், அவை நிலை பெற்றுள்ளதும் சத்திலேயே. இந்த மூன்று தெய்வங்களும் அன்னம், நீர், நெருப்பு எவ்வாறு மனிதனை அடைந்து மும்மூன்றாக ஆகின்றன என்பதை முன்பே கூறினேன். மனிதன் இங்கிருந்து போகும்போது அவன் வாக்கு மனதில் ஒன்று கலந்து விடுகிறது. மனம் பிராணனில், பிராணன் நெருப்பில், நெருப்பு பரம்பொருளான தெய்வத்தில். அந்த நுண்ணிய சூட்சுமப் பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது, நீயே அது. மேலும் விளக்கங்கள் போற்றுதலுக்குரியவரே. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, விதவிதமான மரங்களிலிருந்து அவற்றின் ரசத்தை எடுத்துச் சேர்த்து ஒரு ரசமாக தேனாக சமைக்கின்றன தேனீக்கள். அந்த ரசங்களுக்கு நான் இந்த மரத்தின் ரசம், நான் அந்த மரத்தின் ரசம் என்று பகுத்தறியும் விவேகம் இருப்பதில்லை. அதுபோலவே இந்த அனைத்து உயிர்களும் சத்தில் கலந்திருக்கையில் உறக்கத்தில், இறப்பில், மகா பிரளயத்தில் நாம் சத்தில் ஒன்று கலந்திருக்கிறோம் என்பதை அறிவதில்லை. புலியோ சிங்கமோ ஓநாயோ பன்றியோ புழுவோ பூச்சியோ விட்டிலோ கொசுவோ இங்கிருக்கும் இவை எதுவாயினும் அவை மீண்டும் அதாக ஆகின்றன.
அந்த நுண்ணிய சூட்சும பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்கங்கள் போற்றுதலுக்குரியவரே. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, இந்த கிழக்கு நதிகள் கிழக்கு நோக்கி பாய்கின்றன, மேற்கு நதிகள் மேற்கை நோக்கி. அவை கடலிலிருந்து கடலை நோக்கிச் செல்கின்றன, கடலாகவே ஆகின்றன. அங்கு அங்குதான் இந்த நதி அந்த நதி என்பதை அவை அறிததில்லை. அதுபோலவே சத்திலிருந்து வந்த இந்த அனைத்து உயிர்களும் சத்திலிருந்து எழுந்து வந்திருக்கிறோம் என்பதை அறிவதில்லை. புலியோ சிங்கமோ ஓநாயோ பன்றியோ புழுவோ பூச்சியோ விட்டிலோ கொசுவோ இங்கிருக்கும் எதுவாயினும் அவை மீண்டும் அதாக ஆகின்றன. அதன் நுண்ணிய சூட்சும பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்கங்கள் போற்றுதலுக்குரியவரே. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, இந்த பெருமரத்தின் வேரில் வெட்டினால் உதிரம் பசுஞ்சாறு தெறிக்க அது உயிர் வாழும். அதன் நடுவில் வெட்டினாலும் உதிரம் தெறிக்க அது உயிர் வாழும். அதன் மேலே வெட்டினாலும் உதிரம் தெறிக்க அது உயிர் வாழும். மரம் முழுவதும் உயிரால் ஜுவா ஜீவாத்மா நிரம்பியுள்ளதாலேயே அது நீர் பருகி இன்புற்று நிற்கிறது. இந்த மரத்தின் ஒரு கிளையை விட்டு உயிர் சென்று விட்டால் அந்த கிளை காய்கிறது. இரண்டாவதை விட்டுச் சென்றால் அது காய்கிறது. மூன்றாவதை விட்டுச் சென்றால் அதுவும் காய்கிறது. மரம் முழுவதையும் விட்டுச் சென்றால் மரம் காய்கிறது. அதுபோலவே அன்பு மகனே, உயிர் விட்டுச் சென்று விட்டால் இதுவும் உடலும் அழியும். ஆனால் உயிர் ஜீவாத்மா அழிவதில்லை. அந்த நுண்ணிய சூட்சம பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்கங்கள் ஐயா. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். இந்த மரத்திலிருந்து ஒரு அத்திப்பழம் கொண்டு வா. இதோ ஐயா. இதை உடை. உடைத்து விட்டேன் ஐயா. அதில் என்ன காண்கிறாய்? துகள்கள் போன்ற சிறிய விதைகள் ஐயா. அவற்றில் ஒன்றை உடை. உடைத்து விட்டேன் ஐயா. அங்கு என்ன காண்கிறாய்? ஒன்றுமில்லை ஐயா, அவர் சொன்னார். அன்பு மகனே, உன்னால் அங்கு காண முடியாத நுண்ணிய சூட்சம பொருள் இந்த நுண்பொருளிலிருந்தே இந்த பெரும் அத்திமரம் வளர்ந்து நிற்கிறது. சிரத்தை கொள் அன்பு மகனே. அந்த நுண்ணிய சூட்சம பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்கங்கள் ஐயா. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். இந்த உப்பை தண்ணீரில் போடு, பிறகு காலையில் என்னிடம் வா. அவன் அப்படியே செய்தான். அவர் சொன்னார், குழந்தாய், இரவில் தண்ணீரில் போட்டாயே உப்பு, அதை கொண்டு வா.
அவன் அதை தேடிப் பார்த்தும் காணவில்லை. முழுதாக கரைந்து விட்டிருந்தது. குழந்தாய், இதன் மேலிருந்து ஒரு வாய் தண்ணீர் குடி. எப்படி இருக்கிறது? உப்பாக. நடுவிலிருந்து ஒரு வாய் குடி. எப்படி இருக்கிறது? உப்பாக. அடியிலிருந்து ஒரு வாய் குடி. எப்படி இருக்கிறது? உப்பாக. தண்ணீரை கொட்டிவிட்டு வா. அவன் அப்படியே செய்தான். பிறகு சொன்னான், அது எப்போதும் இருக்கிறது. அவர் சொன்னார், அன்பு மகனே, இதில் நீரில் இருப்பதை உன்னால் காண முடியவில்லையே, அதுபோலவே இதிலும் உடலிலும் அந்த நுண்ணிய சூட்சுமப் பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்குங்கள் ஐயா. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, காந்தாரத்திலிருந்து கண்களை கட்டி கூட்டி வந்து ஆளில்லாத இடத்தில் ஒருவனை விட்டுவிடுகிறார்கள். கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் மேற்கையும் பார்த்து திரும்பி அவன் கூவுகிறான், கண்களை கட்டிக்கொண்டு வந்து விட்டார்கள், கண்களை கட்டிக்கொண்டு வந்து விட்டார்கள். பிறகு ஒருவன் வந்து அவன் கண்கட்டை அவிழ்த்து விட்டு கூறுகிறான், அந்த திசையில் காந்தாரம், அந்த திசையில் போ. பிறகு அவன் கிராமம் கிராமமாக கேட்டு அறிந்து தானாக தெளிந்து காந்தாரத்தை சென்று அடைந்து விடுகிறான். ஆசிரியன் மூலம் இங்கு மனிதன் அறிவது போல விடுபடாத வரையில் தான் தாமதம். பிறகு உடன் அதனுடன் ஒன்று கலந்து விடுகிறான். அந்த நுண்ணிய சூட்சும பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்கங்கள் ஐயா. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, நோயுற்ற மனிதனை சுற்றி நின்று உற்றார் கேட்கிறார்கள், என்னை தெரிகிறதா, என்னை தெரிகிறதா என்று. அவன் வாக்கு மனத்திலும் மனம் பிராணனிலும் பிராணன் நெருப்பிலும் நெருப்பு பரம்பொருளான தெய்வத்திலும் ஒன்று கலந்திடாத வரையில் அவர்களை அவனால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவன் வாக்கு மனத்திலும் மனம் பிராணனிலும் பிராணன் நெருப்பிலும் நெருப்பு பரம்பொருளான தெய்வத்திலும் ஒன்று கலந்து விட்டால் அவர்களை அவனால் தெரிந்து கொள்ள முடியாது. அந்த நுண்ணிய சூட்சும பொருளே இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா. நீயே அது சுவேதகேது. மேலும் விளக்குங்கள் ஐயா. அப்படியே ஆகட்டும் அன்பு மகனே என்றார் அவர். அன்பு மகனே, கையை பிடித்து அவனை கூட்டி வருகிறார்கள். இவன் அபகரித்திருக்கிறான், திருடியிருக்கிறான் என்கிறார்கள். அவன் அதை செய்தோன் எனில் தன்னை பொய்யாக்கிக் கொள்கிறான். பொய்மயமாகி பொய்யால் தன்னை நிரப்பி அந்த கொதிக்கும் கோடாலியை தொடுகிறான். அவன் எரிகிறான், கொல்லப்படுகிறான். அவன் செய்திலன் எனில் தன்னை சத்தியமாக்கிக் கொள்கிறான். சத்தியமயமாகி சத்தியத்தால் தன்னை நிரப்பி அந்த கொதிக்கும் கோடாலியை தொடுகிறான். அவன் எரிவதில்லை, அவன் விடுபடுகிறான். அங்கு அந்த மனிதன் எரிவதில்லை. அவ்வாறே அது இவை அனைத்தின் ஆத்மா. அது சத்தியம், அது ஆத்மா, அது நீயே சுவேதகேது.
அவர் கூறியதனைத்தையும் அவன் அறிந்தவனானான். ஆம், அறிந்தவனானான். ஆறாம் அத்தியாயம் முற்றிற்று. நன்றி.